Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
கரெக்டாக பதில் சொல்லணும். டிஆர்டி ரூபா என்னாச்சு?
அது வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். என்ன அது வந்து யாருக்கு கொடுக்க விருப்பம் இருக்கோ அதை கொடுத்துருவோம்.
ஏழு லட்சம் ரூபா என்னாச்சு? யா என்ன கொடுக்க விருப்பம்? ஓட்டு போட்டவங்க மட்டும் கொடுக்கணும்னு சொல்லுங்க, எழுதி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நாங்க தாராளம் போய்கிட்டே இருக்கோம்.
அப்படி நான் சொல்லலை, நான் அப்படி சொல்லலையா, அப்படி சொல்லலை, அந்த வார்த்தை நான் சொல்ல கொடுக்க இஷ்டப்பட்டால் நீங்களும் இன்க்ளூடிங் நீங்களும் இருக்கலாம்.
உங்களுக்கு நீங்க தாராளம் சொல்லுங்க, நாங்க போய்கிட்டே இருக்கோம். நான் என்ன சொல்றேன், ஓட்டு போட்டவனுக்கு ஓட்டு போட்டவனுக்கு
இருக்கலாம்.
எல்லாரும் அப்படிதான் எதுக்கு தேவையில்லாம எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒண்ணு தானே.
மட்டும் நீங்க வாய் மூலமா சொல்லுங்க, எழுத்த வேண்டாம், வாய் மூலமா சொல்லுங்க, நாங்க போய்கிட்டே இருக்கோம். ஆ ஆமா
இதுதான்
எதுக்கு நீங்க
ஆமா சொல்லிக்கிட்டு இருந்தா போய்கிட்டே இருக்கோம்.
அப்ப எங்களுக்கு கொடுக்க மாத்திரம் விருப்பம்
குடுக்குறது
ஆ
இல்லையா?
குடுக்காதெல்லாம் இருக்கட்டும், குடுக்க எல்லாரும் கொடுத்துருவோம்னு சொன்னா முடிஞ்சிருச்சா? ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் இருக்காது.
ஆ நீங்க மனஸ்தாபம் இருக்காது.
குடுக்கீங்க குடுக்கல அது வேற.
என்னது, நாங்க என்ன பிச்சையா எடுக்கோம்?
நானும் எங்கேயுமே கேட்கல.
ஒருத்தருக்கு பிச்சை எடுக்க வந்திருக்கோம்.
சரி, இது ரொம்ப நாவடக்கத்தோடு நம்ம பேசிக்கிறோம், அவ்வளோ அது இருக்கிற தேவையில்லாத.
எவனும் எவனுக்கும் குறைஞ்சவனா இருக்கானா? ஆமா, எனக்குள்ளது ஆயிரப்பெரிய பாட்டை பத்தி என்ன ஆச்சு?
அதை நான் சொல்லிட்டேன்.
ஆ
அந்த அவங்ககிட்ட கேட்கணும், உங்கள்கிட்ட
இல்ல அவங்க
அதெல்லாம் இல்லை மாமா, அதெல்லாம் இல்லை.
சொல்லல, நான் பேசி
ஆஹா
சொல்லியாச்சு, ஒன்றும் வரல.
சொல்லியாச்சு.
ஆ
வரும் வரும் வந்துடும்.
இவ்வளோ நாள் ஆகும்.
நான் என்ன சொல்ல, வாங்கி இருக்கலாம் வாங்காமல் இருக்கலாம், உங்க கைக்கு வரும்.
ஆமா மா, என்னைக்கு மாமா வரும்?
போதுமா?
நீங்க மொதல் வந்து இப்படிதான் சொன்னீங்க.
அது என்ன
எந்த இது வந்தது? ஒரு நாள் இங்கே வச்சு ரூபாய் நீங்க ரெண்டு கட்டு ரூபாய் எடுத்து போட்டியா?
உங்களுக்கு அது இருக்கட்டும், உங்களுக்கு அது அவங்க அவங்களுக்கு கொடுக்கலன்னா நீங்க சொல்லுங்க, போதுமா?
என்னைக்கு வந்தது எங்களுக்கு? எங்களுக்கு என்னைக்கு வந்தது?
இது வரைக்கும் வரலன்னா
அவங்க கைக்கு போகலன்னா நீங்க சொல்லுங்க.
கைக்கு அதாவது தேவைப்படையில கிடைக்கணும்ல, அதுக்காண்டி தான் அவங்க கேட்காங்க.
ஆ என்னைக்கு கிடைக்கும்? அவன் மேலே போட்டு பில்லு எடுத்து போய்கிட்டே இருப்பான்.
தேவைப்படையில கிடைக்கணும்ல.
இது வந்து
ஆ அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் யூனியன் போட்டுக்கீங்க, பஞ்சாயத்து பிரசிடண்ட் தனி ராஜ்யம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான்.
இல்ல இப்போ பிரசிடண்ட் வாங்கியாச்சு, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்க மாதிரி இல்லை அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்காங்க.
ம்
அதுதான் அப்போ எதுக்கு நம்ம கொடுக்க கூடாதுன்னு நினைக்காங்க. அப்போ நம்ம சேர்மன்ட்ட கேட்போம் அப்படின்னு நினைக்காங்க.
இந்த கேட்டாங்க.
அவர் பிரசிடண்ட்டே வந்து தகவல்
அது
நீங்க இதுல
சொல்லிட்டாப்ல,
அது அது ரெண்டு குரூப் எனக்கு போன் போட்டுச்சு.
கரெக்டான முடிவு சொல்லுங்க. இல்லை அந்த கான்ட்ராக்ட்காரன் போய் இங்கே வச்சு நீங்க பேசுங்க, கான்ட்ராக்ட்காரன் பேசுங்க. அவன் வந்து நீங்க சேர்மன் சொல்லட்டும், நான் உங்களுக்கு மூணு பர்சன்ட் கவுன்சில் கொடுத்துருந்தேங்க. எங்கே நீங்க இங்க வா, நீங்க வந்து க மூணு பர்சன்ட் கொடுத்துருவோம்னு சொல்லுங்க.
வாங்கியாச்சு,
ஆனால் உங்ககிட்ட கேட்க மாட்டோம், நான் கான்ட்ராக்ட்காரன் வாங்கி கொடுத்தோம். அவர் சேர்மன் பதில் சொல்லட்டும் காப்பில.
சேர்மன்ட்ட வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் கொடுத்தாச்சு, சேர்மன்ட்ட வாங்கிக்கோங்கன்னு சொல்லி இப்போ இருபது நாள் ஆயிட்டான்.
கான்ட்ராக்டுக்காரர் யாரு?
எனக்கு வந்து தம்பி கொடுத்தாப்புல, எனக்கு வந்து தம்பி கொடுத்தாப்புல, அது மாதிரி தம்பி கொடுப்பாங்கன்னு அவங்க
கான்ட்ராக்டுக்காரர் யாரு?
கான்ட்ராக்ட்காரர் நீங்க தானே மாமா விட்டுருப்பீங்க.
நினைக்காங்க.
கான்ட்ராக்ட்காரன் எங்கிட்ட கேட்க? அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் முழு அதிகாரம் உங்கள்கிட்ட தானே. கான்ட்ராக்ட்காரங்க ஏற்று டெண்டர் போட விட்டா டெண்டர் போட விட மாட்டேங்கியா?
அது அங்க பக்கத்துல இருக்கிறவன்ட்ட கேளுங்க.
நாங்கள் ஏற்று டெண்டர் போட்டா டெண்டர் போட்டவொடனே ஸ்டேஜில் க்ளோஸ் பண்ணுறீங்க. டெண்டர் போட்டால் நீங்கள் தானே மாமா போட்டிருக்கு.
ஏம்மா, அது உங்களுக்குள்ளது உங்களுக்கு வந்துடும். அது வாங்கி தரக்கூடிய பொறுப்பு ஏன் பொறுப்பு
எவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டு
எவ்வளவு என்னது மாமா,
புரியுதா?
ஆக்ஷன்
என்னைக்கு வரும்?
நான் அன்னைக்கு அதுதான் அன்னைக்கு ஃபோன்லையும் சொன்னேன், நான் அவர்கிட்டயே அதுதான் சொன்னேன், நான் வாங்கி கொடுத்துருவோம்.
ஆ நீங்கள் கட்சியில் தலையிடக்கூடாதுங்க. அன்னைக்கு நீங்கள் பேசும்போது
இல்ல உங்கள்ட்ட கடுப்பு
நான் கட்சி
கட்சி தலையிடக்கூடாதுங்க.
கேட்கவும்
அன்னைக்கு நீங்கள் பேசும்போது மா எல்லாம் சொல்லி ரெண்டு பர்சன்ட் அதெல்லாம் அதெல்லாம் நான் இந்த கட்சி இதுக்கே வரலை. இது கவுன்சிலருங்க முறைக்கு வந்திருக்கு, கட்சிங்கிறதே வரல. கவுன்சிலருங்க முறைக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல உங்க சூழ்நிலை தெரியுது.
ஆ
நீங்க உங்களை அப்படி சங்கடப்படுத்தவும் எனக்கெல்லாம் ரொம்ப சங்கடமா இருக்கும்.
அண்ணா மறுமலர்ச்சி
உங்களுக்கு
ஆமா,
திட்டத்தில் மாமா,
சொல்லலை,
ஆனா கா கொடுக்கல காசு.
அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் ஒழுங்காக போனது ஒரே ஆளுக்கு தான், இந்த அக்காவுக்கு மட்டும்தான். அன்னைக்கு நாங்கள் ஏற்று டெண்டர் போட போட்ட போய் மட்டும்தான் எங்களுக்கு கிடச்சிது. ஏன் குத்துக்குளி கூட நான் ஏற்று டெண்டர் போடல, எனக்கு இன்னும் வரல. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா போனா போதுன்னு விட்டுட்டேன்.
நானும் நானும் நான் வாங்கி கொடுக்கும்போது அது அது உத்தரவாதம் கொடுத்துருக்கிறேன்.
நான் ஒரு நாலு தரம் அஞ்சு தரம் தான் கேட்க முடியும். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. நான் எங்கள் ஊரில் ஒரு தொண்ணூற்றி ஏழு லட்ச ரூபா, எண்பத்தாறு லட்ச ரூபா டெண்டரு, எண்பத்தாறு லட்ச ரூபா டெண்டரு, ஒரு பைசா எனக்கு வரல.
இப்போ
நானும் ரெண்டு தடவை கேட்டேன், ரெஸ்பான்ஸ் இல்லை. நம்ம போய் அவன்கிட்ட போய் நம்ம போய் கை கட்டி கேட்கல, பிரசிடென்ட் போய் நம்ம கை கட்டி கேட்கல, தூர விடுங்கன்னு விட்டாச்சு. இந்த அக்காவுக்கு மட்டும்தான் ஒழுங்கா போயிருக்கு.
ம்
டிஆர்டி டெண்டரு நீங்க டிஆர்டி
தம்பி,
சரி, அதே மாதிரி போகும்.
டெண்டர்
என்னாச்சு?
அந்த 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 மனுக்கு அதே மாதிரி
நீங்க சொல்ல நீ
போன் பண்ணா
போகும்.
பாட்டுக்கு
எடுக்க
ஆ, பார்த்து பார்த்து.
சொல்லி.
மாட்டேங்க, பதில் சொல்ல மாட்டேங்க.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.